அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் பிராணயாமம் என்ற வாசியோகத்தை செய்யும் முன் உடல் கூற்று அங்கங்களில் அக்கினி மண்டலம், ஆதித்த மண்டலம், சந்திர மண்டலம் என்ற மூன்று மண்டலங்களையும் தச நாடிகளையும் தச வாயுக்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்று மண்டலங்கள் மூன்றின் விவரத்தை கவனித்தோம். இன்று தச நாடி என்று சொல்லும் பத்து நாடிகளின் விவரத்தை காண்போம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோ உங்களை தேடி வரும். இடகலை என்பது இடது மூச்சு, பிங்கலை என்பது வலது மூச்சு, சுழுமுனை என்பது நடுமூச்சு அல்லது நடு நரம்பு ஆகும். சிகுவை என்பது உள்நாக்கு, புருடன் என்று சொல்வது வலதுகண் நரம்பு, காந்தாரி என்று சொல்வது இடதுகண் நரம்பு, அத்தி என்று சொல்வது வலது செவி, அலம்புடை என்று சொல்வது இடது செவி, சங்கினி என்பது கருவாய் நரம்பு, குரு என்று சொல்வது மலவாய் நரம்பு ஆகும். இடகலை இடது மூக்கின் சுவாசம் சூரிய நாடி அல்லது சிவன் நாடி, பிங்கலை வலது மூக்கின் சுவாசம் அல்லது சந்திர நாடி அல்லது சக்தி நாடி என்றும் சொல்வதுண்டு. இடகலை நாடியும் பிங்கலை நாடியும் நெற்றி சக்கர முதல் மேல் மூலாதார வரை வலம் இடமாக வியாபித்து அதன் மத்தியில் சுழுமுனை நாடியை அனுசரித்து திரியும். புருவ மத்தியில் இவை இருந்து கொண்டு வலது நாசி இடது நாசிகளில் பிராணவாயுவாய் உஸ்வாச நிஸ்வாசங்களாக நடத்தி கொண்டிருக்கும். உஸ்வாச நிஸ்வாசங்களெல்லாம் என்றால் மூச்சை உள் இழுத்தல், மூச்சை வெளியில் விடுதல்.
இது மேல் மூலாதாரம் ஆகிய கபாலம் முதல் கீழ் மூலாதாரமாகிய மலவாயான குதம் வரையில் திரிந்து கொண்டிருக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.